ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட இருக்கு. அதாவது இனி பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. அதாவது துலாம் ராசி நேயர்களுடைய கஷ்ட காலங்களானது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்கள் மட்டுமே வந்து இருக்க போகுது. அந்த முன்னேற்றத்தை பற்றி தான் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அடுத்தடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மாதம் மாதம் ஏற்படக்கூடிய இந்த மாத கிரகங்களுடைய அடிப்படையில் வந்து கணக்கீடு செய்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வரிசையில் ஜூலை பத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலமானது வேணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்குது. ஸோ இப்படி ஒரு மனுஷனுக்கு மாற்றங்கள் உருவாகுது அப்படின்னா அது கிரகங்களுடைய அடிப்படையில் மட்டும்தான். அந்த வரிசையில் துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கஷ்ட காலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து தீர்ந்து போயிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இனிமேட்டுக்கு வந்து எல்லாமே சிறப்பான ஒரு காலமாக தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறி ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையில் நீங்கள் இப்போ அடி எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஜூலை மாதமும் அப்படி தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல பலன்கள் தான் வந்து கொடுக்க இருக்குது. அதாவது இந்த மாதத்தில் சூரியனுடைய பயிற்சி முதல் பாதியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வீட்டில் இருக்க போகுது. அடுத்ததாக ரெண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வீட்டில் வந்து இருக்கும். அதாவது மாதத்தினுடைய முதல் பகுதியிலேயே உடைய சூரியனுடைய பயிற்சி சராசரியாக இருக்கிற மாதிரி பிற்பாதியில் சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு ரொம்பலாம் வந்து பாதிப்பு இருக்காது, சராசரியாக இருக்கும். அதே இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் அது பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நல்ல பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து கொடுக்க இருக்குது. ஆனால் அதே போல் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தெட்டு வரைக்குமே உங்களுக்கு லாப வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இருபத்தெட்டுக்கு அப்புறமா எங்கே போவாங்க அப்படின்னா பலவீனமான பலன்களை தரக்கூடிய இடத்துக்கு போய் அமர போகிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னா கர்ம வீட்டில் இருக்கிறாரு. இந்த மாதம் முழுக்க அவர் உங்களுக்கு கர்ம வீட்டில் தான் இருப்பார், எங்கேயும் போகிறது கிடையாது. ஆனால் ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா வக்கர நிலையை மட்டும் வந்து எடுக்க போகிறாரு. இப்படி வக்கர நிலையை அடையக்கூடிய புதன் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வந்து கொடுக்குற மாதிரி இல்லை, ஏன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. அதனால் முடிவுகளில் எதையும் முக்கியமாக எதுவும் எடுக்காம இருங்க. அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வீட்டிலேயே தங்கியிருக்கிறாரு. ஸோ குரு அதிர்ஷ்ட வீட்டில் தங்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
ஏன்னா குரு அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும் பொழுது பலன்கள் எப்படி கிடைக்கும்? ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமாக கிடைக்கும். குருவினுடைய அனுகூலமான பலன்களை எல்லாத்தையுமே நீங்கள் அடைய முடியும். அதே அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு எங்கே இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ஸோ ராகு வந்து ராசியில் இருக்கிறது நல்லது கிடையாது. ஒரு சில சமயங்களில் முக்கியமான முடிவுகளில் நிறைய பாதிப்புகளை வந்து கொடுத்துருவார். ஆனாலுமே குருவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஆறு வரைக்குமே சுக்கிரனுடைய பயிற்சியும் உங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த சுக்கிரனும் குருவும் ரெண்டு கிரகங்களுமே நல்ல நிலையில தான் வந்து இருக்க போகுது. அதனாலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம சனி பெயர்ச்சி பார்க்குறோம். இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து கொடுக்க இருக்குது. ஏன்னா சனி இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் ஜூலை பதிமூணுலேருந்து சனி வக்ரமும் ஆக போகிறாரு. ஸோ அனுகூலத்தில் ஒரு சின்ன சின்ன குறைவுகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக சனி உங்களுக்கு நல்ல பலன்களை தரமாட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சனியால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதே போல தான் ராகுவினுடைய பெயர்ச்சியும் அஞ்சாவது வீட்டில் குருவினுடைய ராசியில் இருக்கக்கூடிய நேரத்தில் குரு ராசியில், அதாவது ராகு வீட்டில் குரு இல்லாமல் போனாலும் சரி, அஞ்சாவது வீட்டில் ராகு பெயர்ச்சி சாதகமாக இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, குரு உங்கள் ராசியில் இருக்கிறார். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். குரு ராசியில் இருக்கிறதுனால ஒரு சில சமயங்களில் நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கொடுப்பாரு. ஆனால் லாப வீட்டில் கேது இருக்கிறாங்க. ஸோ கேதுவினுடைய பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நன்மைகளை தான் வந்து கொடுக்க இருக்குது. ஸோ இப்படி ஒட்டு மொத்தமாக பார்க்கையில் நிறைய கிரகங்களானது உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் துளாராசி நேயர்களுக்கு பெருமளவு பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் ரொம்ப நாட்களாக வெகு நாளாக காத்துட்ருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களில் ஒரு சிலர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடந்த காலத்தில் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து வருஷம் வந்து கடினமாக தான் இருந்திருக்கும். பத்து பன்னெண்டு வருஷம் கூட உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து நடக்காத மாதிரி இருக்கும். ஒரு நல்லது நடக்கிற மாதிரியே தான் இருக்கும். அந்த நல்லதால் உங்களுக்கு நாலு கெட்டது நடந்திருக்கும். அப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை இது வரைக்கும் வந்து போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க, மூத்த சக ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா முதலாளிகள் இவங்க எல்லாருமே உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஏன்னா உங்களுடைய வேலைத்தன்மை அப்படி இருக்கும். உங்களுடைய உழைப்பினுடைய மகத்துவம் இப்போ எல்லாருக்கும் புரிய போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பாளி அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஸோ இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் தான் கிடைக்க இருக்குங்க. அதனால் துளாராசி நேயர்கள் கல்வியில் சிறந்த முடிவுகளை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே போல் திருமணம், காதல் இது சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அனுபவிக்க முடியும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். அதே சமயம் நிதி வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாதீங்க. எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவதற்கு நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஸோ இது பெரும்பாலும் துளாராசினியர்களுக்கு இந்த டைமில் வந்து நடக்க இருக்குது. அதே போல் தான் ஆரோக்கியமும் இந்த டைமில் ஆரோக்கியமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இனி ஒன்று ஒன்றா வந்து நடக்க போகுதுங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் சிறப்பாக ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஒரு சில காலங்களில் சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் தான். அது எல்லாமே சின்ன அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதை வந்து பெருசு பண்ணாதீங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ சின்ன சின்ன பாதிப்புகள் வருது அப்படின்னா அதை வந்து நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். அதில் வந்து நீங்கள் சீக்கிரமாகவே வந்து ரெக்கவரும் ஆகிடுவீங்க. அதனால் பெருசாக அந்த பாதிப்பை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க, என்னடா பாதிப்பு வருன்றாங்களே அப்படின்லாம். ஏன்னா சின்ன அளவில் ஒரு தலைவலி வருது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு மணி நேரத்தில் அது வந்து சரியாக போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் சின்ன பாதிப்பாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் பெருசு பண்ணிக்காதீங்க, மனசில் எதுவும் குழப்பங்களை வந்து ஏற்படுத்திக்காதீங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு துலாம் ராசி நேயர்கள் உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல விஷயங்களாக இருக்கிறதுனால இதை எல்லாத்தையுமே அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், அதை வந்து நம்ம சொல்லி தான் தீர்க்கணும் அப்படின்னு முடியவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்குமே அவங்கவுங்க அனுபவிக்கக்கூடிய வழிகள் ரொம்ப பெருசு அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து மற்றவங்களுடைய பார்வையில் பார்த்தோம் அப்படின்னா இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது அப்படி கிடையாது. அவங்கவுங்களுடைய கஷ்டம் அவங்கவுங்களுக்கு ரொம்ப பெருசு. அதை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வலியோடைய வேதனையெல்லாம் வந்து புரியும். அப்படி தான் துளாராசி நேயர்களும், அதாவது உங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்றது நிறையவே இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய போகிறீங்க. இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெருமளவுக்கு பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை தொழிலில் முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாக இருக்கட்டும், இப்படி ஏராளமானவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த பிரச்சனை இனி வந்து உங்களுக்கு ஏற்படாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை கூட உங்களுக்கு ஏற்பட்டுடும். நம்மளால் எல்லாமே வந்து சாதிக்க முடியும், அதை எல்லாத்தையுமே செஞ்சு காட்டக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அந்த திறமைகள் கூட வெளிப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது இது போல் நிறைய பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குங்க. ஸோ கட்டாயமாக இது எல்லாமே துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனி வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து, காயங்கள் எல்லாம் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் சின்னதாக பெருசாக அப்படின்றதெல்லாம் எந்த விதத்துலேயும் வந்து காரணம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய பக்தியும் உண்மையும் நேர்மையும் தான் ரொம்ப முக்கியம். ஸோ சின்னதாக இருந்தாலுமே கூட பலன்கள் அப்படின்றது பெருசாக தான் இருக்கும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல தாங்க நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் சின்னதாக பெருசாக அப்படின்றது இறைவனுடைய பார்வையில் வந்து பெருசு கிடையாது. அதனுடைய தன்மைகளை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து பரிகாரங்களை செய்யுங்க. ஸோ அந்த வகையில் துளாராசி நேயர்கள் இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா தவறாமல் மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிடுங்க. போய் அங்கே மனசார வேண்டிட்டு வாங்க. குலதெய்வம் உங்களுடைய கர்மாக்களை எல்லாத்தையும் போக்கி நல்ல ஆசைகளை கொடுக்க போகுது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நல்ல பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க.